அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி மற்றும் சனி பெயர்ச்சி காரணமாக பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த தருணமாக எப்படி அமைகிறது, இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் 3ஆம் இடத்துல அர்த்தாஷ்டக ஸ்தானத்திற்கு மாறுவதற்கு முன்னதாக வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 23/10/2023 முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவான் முழு ஆட்சி பலத்துடன் சகாயஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அது பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் அமர்வாருங்க. ஏழரை சனியில் அனுபவித்த துன்பத்தை விட இனி பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பும் பணவரவை அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவேதான் பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய அளவிற்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். நவகிரகங்களிலே நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான். அவர் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் சரி, தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவர். மனித வாழ்வில் மிக நீண்ட காலம் பலன்களை அதீதமாக கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. நன்மை அதிகமாக கொடுப்பது என்றாலும் நீண்ட காலமாக கொடுப்பார். சிரமம் அதிகமாக கொடுப்பது என்றாலும் நீண்ட காலமாக கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அமரும் போது அதீத நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான 3ஆம் இடத்தில்தான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். 4ஆம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் டிசம்பர் மாதத்திலிருந்து அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. குடும்ப ரீதியாக சற்று விட்டு கொடுத்து சென்றாலே போதும், நல்ல பலன்கள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அஷ்டமஸ்தானத்திலோ அமர்ந்திருக்கும் போது பல சிரமங்கள் இருக்கும். ஏழரை சனியிலும் சில சிரமங்கள் இருக்குங்க. அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி காலகட்டத்தில் சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இருக்காது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியே அவர்தான். எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி திசை நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக இருந்தால் புதன் திசையோ புதன் புக்தியோ சுக்கிர புக்தியோ குரு புக்தியோ நடந்தால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க. ஆனால் சூரியன், சந்திரன், செவ்வாய் புக்தி நடக்கும்போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதீதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருப்பது மட்டுமல்லாது சூரியன் சந்திரனுக்கும் பகை கிரகமாக இருக்கிறார். நட்பு கிரகமாக புதன், சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீண்ட நாட்கள் பாதிப்பை ஏற்படுத்துவார், நீண்ட நாட்கள் நன்மையை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராகவும் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஒருவர் ஒரு புதையலை எடுப்பதற்காக ஒரு பள்ளத்தை தோண்டுகிறார், ஒரு நாள் தோண்டுகிறார், 2 நாள் தோண்டுகிறார், ஒரு மாதமாகிறது, ஒரு வருடமாகிறது, அப்படி பல வருடங்கள் ஆகியும் அந்த பலனை கிடைக்கவில்லை, அந்த புதையல் கிடைக்கவில்லை. ஏமாற்றம் இல்லாமல் உன் இலக்கை நோக்கி அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பல சிரமங்களை தாண்டி அதற்கு பிறகு அவருக்கு அதற்கான பலன் கிடைக்கிறது. அது போன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி போன்ற பல சிரமங்களை தாண்டி வந்த உங்களுக்கு இனி பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அர்த்தாஷ்டக சனியை எண்ணி பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சனியின் பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறதுங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதமான பாதிப்புகள், கடன் சார்ந்த தொல்லைகள், நோய் நொடி போன்றவற்றிலிருந்து விடுதலை அடைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. ஜென்ம ராசிக்கு சனியின் பார்வை கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சகாயஸ்தானம் பார்வையாக ஜென்மராசியை பார்ப்பது பல சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் பாக்கியஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக விரைவில் மலமளவென நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி சனி பகவானின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் தற்போது வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலை அளிக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். உறவினர்களிடம் இருந்த தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் விலகி நல்ல ஒற்றுமையும் இணக்கமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு விதமான குழப்பமான விஷயங்கள் அனைத்தும் விலகுகிறதுங்க. தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இணையக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. குடும்ப ரீதியாக பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பண புதையல் கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி தரப்போகிறாருங்க. எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க.
நிதானத்துடனும் பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக பல மடங்கு நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்தவரைக்கும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி பகவான் சகாயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது துணிந்து பல்வேறு விதமான தொழில் ரீதியான வியாபார ரீதியான பணிகளை மேற்கொள்ளலாம். நிதி நிறுவனங்களால் ஏற்பட்ட பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்ட சிரமம் அனைத்துமே விலகி ஒரு சுமூகமான சூழ்நிலை எட்டப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல வளர்ச்சி கிடைத்து முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் துள்ளியளவும் சந்தேகமே இல்லை. கலைத்துறை அரசியல் துறையை பொறுத்தவரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும் இந்த தருணத்தில் அவரின் நட்பு கிரகமாக சனி இருக்கிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. பல்வேறு விதமான தோஷ பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரக்தி மனப்பான்மை விலகும். இந்த தருணத்தில் காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவர்களுக்கும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வரக்கூடிய சொந்த நிலம் வாங்குதல் உள்ளிட்ட உங்களுடைய கனவு நினைவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் ஏற்பட்ட விரய செலவுகள் குறைகிறது. நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி பெண்மணிகளுக்கு பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டகஸ்தானத்திற்கு சென்றாலும் சில சிரமங்கள் இருந்தாலும் அவை விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.